சுந்தரம், இத பாரு, உனக்குன்னு ஒரு டெர்லின் ஷர்ட் பேண்ட், அம்மாவுக்கு புடவை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இதெல்லாம் எதுக்கப்பா?
ஆசையோட வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எதுக்கப்பான்னு கேக்குறிய? எனக்கு என்ன அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு தனியா இருக்காங்களா? நீங்க தானே எனக்கு எல்லாம். ஏமா அழுதீங்க?
அழல ராஜா, சோகமே நிறைஞ்ச என் வாழ்க்கையில இன்னைக்குதான்ப்பா ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன்.
ராஜா, நீ வாழ்க்கையில முன்னேறினா அதுவே எங்களுக்கு பெரிய அன்பளிப்பு. ஆபீஸ்க்கு நேரமாகுது, நான் வர்றேன்.
ராஜா, அவங்க அவங்க அந்தஸ்துக்கு தகுந்தபடி வாழணும். இப்போ உன் நிலை உயர்ந்திருக்கப்பா. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கிறது உன் அந்தஸ்துக்கு எப்படி இருக்குமோன்னுதான்.
அம்மா, தாய் முகம் பார்த்தறியாதவன் நான், தந்தை முகமும் மறந்து விட்டது. இப்போ எனக்கு இருக்கிற உறவெல்லாம் நீங்க தான். நீங்களே என்ன வெளியே போக சொல்றீங்களா?
இல்லப்பா, இல்ல, நான் அப்படி சொல்லல ராஜா. நீ இங்கே நீ இங்கே இருப்பா. பாத்தியா, நான் இந்த சந்தோஷத்துல எல்லாமே மறந்துட்டேன். எனக்கு காஃபி பலகாரம் கொட்டேன்.
திருவல்லிக்கேணி கம்பரே, உமது வெற்றியை குறித்து எமக்கு மிக்க மகிழ்ச்சி.
உம் பாத்தியா பத்மா, இப்ப நான் கவிஞன் ஆயிட்டேன். நீ சொல்லுவியே இவராவது பாட்டு எழுதுறதாவது அப்படின்னு, இப்ப என்ன சொல்ற?
என்னத்தை சொல்றது, அதிர்ஷ்டம் நுனி மரத்திலிருந்து அடிமரத்து வரைக்கும் வெட்டிக்கிட்டு இருந்த ஒரு ஆசாமியை கூட கவியாக்கி காளிதாசன் பேரை கொடுத்திருக்கு.
ஓஹோ, அப்போ இன்னமும் நீ என்ன கவிஞன்னு ஒத்துக்கல?
உங்க லதா ஒத்துக்கிட்ட பிறகு என் முடிவை பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
இத பார் பத்மா, நீ என்னை பத்தி ரொம்ப தப்பா நினைக்கிற. நான் உன்னை பத்தி எவ்வளவு மதிப்பா நினைக்கிறேன் தெரியுமா? இத பார், உனக்காக நான் எவ்வளவு கடை ஏறி இறங்கி ஸ்பெஷல்லா இந்த மணிமேகலை பார்டர் புடவையை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ம், எப்படி?
நான் வாழ பிறந்தவள். வாழ்க்கையின் இன்பங்களை துறந்த பெண்ணின் பேரை கொண்ட இந்த சேலை எனக்கு வேண்டாம்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் பத்மா? நான் உனக்காக எவ்வளவு ஆசையோட இதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்ப இதை நான் என்ன செய்யறது?
உங்க லதாவை கொடுங்களேன்.
பாத்தியா பத்மா,
பத்மா, நீ எப்ப வந்த?
இப்பதான்.
இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வைமா.
இதை உன் பெட்டியில வச்சுக்க பத்மா.
இந்த சந்தோஷத்தை எல்லாம் பார்க்க கொடுத்து வைக்காது உங்க அப்பா எங்க இருக்காரோ?
ஐயா ஐயா, இன்னைக்கு ஏன் இந்த கடையில இவ்வளவு கூட்டம்?
சென்னையிலிருந்து ஓர் கவிதை புத்தகம் வந்திருக்கிறது. ஆடிப்பெருக்கு என்ற பெயர்.
ஆஹா, லங்கையில தமிழ் கவிதைக்கு இவ்வளவு செல்வாக்கா?
கவிஞர் ராஜா எழுதுற புத்தகத்திற்கு தமிழ் பேச்சு தெரிந்த எல்லா ஊர்களிலும் பெரிய புகழ்.
ராஜா, ராஜா,
ஆமாய்யா, வள்ளல் கிருஷ்ணனுடைய மகன்.
ஐயா ஐயா, ஐயா ஐயா ஐயா, ஆடி பேருக்கு புத்தகம் எனக்கு ஒண்ணு கொடுங்க ஐயா.
கிரமமா வந்து வாங்கிட்டு போங்க சார்.
ஐயா, ராஜா என் மகன், கவிஞர் ராஜா என் மகன் ஐயா.
கவிஞர் ராஜா உங்க மகனா? அட ஏய்யா, அப்ப இங்க வந்து புஸ்தகம் கேக்குற? கவிஞர் ராஜா இவர் மகனா? ரூபா ரெண்ட கொடுத்துட்டு புஸ்தகத்தை எடுத்துட்டு போங்க.
ஐயா ஐயா, இதுல இதுல எவ்வளவு இருக்கு பாருங்க ஐயா.
இருபத்தஞ்சு சதம் குறையுதே.
ஐயா, பாக்கி பிறகு கொடுத்துடுறேன், பிறகு கொடுத்துடுறேன் ஐயா.
இந்தாயா, மிச்சத்தை கொடுத்துட்டு புஸ்தகத்தை எடையா.
ஏன் பெரிய ஒரு ஆர்வத்தை கெடுக்கிற? நான் கொடுக்கிற இருபத்தஞ்சு சதம். இந்த ஐயா,
இந்தாங்க பெரிய. நன்றி ஐயா, நன்றி ஐயா. பாரியிலும் மேலாக மாறி என வழங்கிய என் தந்தை வள்ளல் கிருஷ்ணன் அவர்களுக்கு சமர்ப்பணம். ராஜா ராஜா ராஜா, என் மகன் ஒரு கவிஞன், என் மகன் ராஜா ஒரு கவிஞன். என் தர்மம் வீண் போகல, என் தர்மம் வீண் போகல. ராஜா ராஜா ராஜா.
Hello, good evening Latha.
Good evening. உங்களுக்கு பத்மாவை தெரியுமா?
ஓ, நல்லா தெரியுமே. கவிஞர் ராஜா வெறும் மிஸ்டர் ராஜாவா இருந்த காலத்துல இருந்து எங்க வீட்டுல தான் தங்கி இருக்காரு.
ஓ அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்லையே நீங்க.
நீங்க லதா கிட்ட ஒண்ணுமே சொல்லலையா? லதா, இவரு பெரிய அறிவாளி. எந்த விஷயத்தை எப்போ யார்கிட்ட எப்படி சொல்லணும்னு இவருக்கு நல்லா தெரியும்.
பத்மா சும்மா இரு. லதா, நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறீங்கிறத நான் மறந்துட்டேன்.
கரெக்ட். கவிஞர் ஞாபக மறதி அதிகம். ஒரு நாள் என்ன பண்ணாரு தெரியுமா? குளிக்கிற சமயத்துல சோப்புக்கு பதிலா மஞ்சளை பூசிக்கிட்டார்.
பாப்பா ராஜா,
ராஜா
வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
இப்படி போடா. வாங்க.
அதான் இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா, ஏதோ பஸ் ஸ்டாண்ட்ல.
அவர் தாண்டா சலபல போய்தான் பிள்ளை.
சலபல சுல்தான் பிள்ளையா? வாங்க வாங்க வாங்க.
போங்க, உள்ள போங்க. வாங்க
இது என் நண்பன் சுந்தரத்தின் தங்க பத்மா.
அப்படியா?
வணக்கம் அப்பா, நான் படிக்கிற மியூசிக் ஸ்கூல்ல தான் படிச்சிட்டு இருக்கேன்.
வணக்கம்மா.
நல்லா பாடுவாப்பா.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உள்ள போங்க போங்க.
Silence! Silence, everybody. Ladies and gentlemen, சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எனது நண்பர் ராஜா எழுதியுள்ள ஆடிப்பெருக்கு இதுவரையிலும் இரண்டு லட்சம் பிரதிகள் விற்பனையாகி இருக்கின்றன. இத்தகைய நல்லதொரு கவிதை தொகுப்பை தமிழ்நாட்டுக்கு அளித்த எனது புதுமை கவிஞர் ராஜா அவர்களுக்கு உங்களின் சார்பாக இந்த மலர் மாலையை சூட்டுகின்றேன். ராஜா வாங்க.
வணக்கம். மதிப்பிற்குரிய திரு ராமலிங்கம் அவர்கள் இல்லை என்றால் என்னுடைய இந்த ஆடிப்பெருக்கு புத்தகம் இல்லை. என்னுடைய கருத்துக்களுக்கும் மக்களுக்கும் இடையே இந்த புத்தக உருவமாக ஒரு பாலம் அமைத்துக் கொடுத்த திரு ராமலிங்கம் அவர்களுக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு வந்திருந்து என்னை கௌரவித்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சைலன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு லதா அவர்கள் பாடுவார்கள், மேட்முசேல் பத்மா அவர்கள் பாடுவார்கள், லதா அவர்கள் ஆடுவார்கள், இவர்களும் ஆடுவார்கள், நானும்.
ஹார்பர்ல சுந்தரத்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார்.
என்ன?
ஆமா சார், அவர் ஆஸ்பத்திரியில இருந்து இப்பதான் வீட்டுல கொண்டு வந்து போட்டிருக்கோம். அவர் நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு சார். பார்வதிமா உங்களை கையோட அழைச்சிட்டு வர சொன்னாங்க.
சுந்தரம்,
ராஜா, ராஜா, என் முடிவு காலம் நெருங்கி விட்டது ராஜா.
அப்படியெல்லாம் சொல்லாதே சுந்தரம்.
இந்த உலகத்துல நான் இனி அதிக நேரம் பேச போறதில்லை ராஜா. அன்று உன் தந்தை எங்கள் குடும்பத்தை காப்பாற்றினார். இனிமேல் நீதான் என் தங்கையும் தாயையும் காப்பாற்ற வேண்டும்.
சுந்தரம்,
சுந்தரம்.
தம்பி, நீ ஒண்ணும் கவலைப்படாதப்பா. ராஜாவுக்கு வேண்டியவங்கெல்லாம் எனக்கு வேண்டியவங்க தான். இனிமே பத்மா தான் என் மூத்த பொண்ணு. அவ கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஐயா, முன்பின் தெரியாத எங்கள் குடும்பத்திற்கு உதவி செய்ய வந்ததற்கு ரொம்ப நன்றி ஐயா. பத்மா, இதுவரை குழந்தை போல் இருந்து விட்டாய். இனிமேல் நீ பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும்.
அம்மா,
அம்மா, அப்பா சொன்ன கடைசி வார்த்தைகளை மறக்காது. ராஜாவின் வாழ்வு பலம் பெற வேண்டும். அதற்காக எந்த தியாகமும் செய்ய தயங்காதே அம்மா, தயங்காதே. அம்மா, அம்மா, உன்னையும் பத்மாவையும் ஏமாற்றி விட்டு போகிறேன் அம்மா. என்னை மன்னித்து விடம்மா.
சுந்தரம், சுந்தரம், சுந்தரம்.